ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எத்தனையோ பண்டிகைகள் விழாக்கள் நாம் கொண்டாடினாலும் தமிழ் மாதமாக தை மாதத்தின் முதல் நாளை மட்டுமே தமிழர் திருநாள் என்று பெயருடன் பெருமையுடன் கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் மட்டுமே தமிழரின் பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம் ஆகியவை நினைவு கூர்ந்து பாரம்பரிய முறையை பின்பற்றி கொண்டாடுகின்றோம். வேறு எந்த ஒரு பண்டிகையையும் தமிழர்களின் மரபு என குறிப்பிட்டு கொண்டாடப்படுவது கிடையாது. இந்த பொங்கல் பண்டிகையை எதற்காக கொண்டாடுகின்றோம் என்று காரணம் தெரிந்தால் இந்த பண்டிகை மட்டும் ஏன் இத்தனை சிறப்பாக கொண்டாடுகின்றோம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொங்கல் என்பது ஒரு உணவின் பெயர் மட்டும் அல்ல, நன்றியை வாழ்வாக மாற்றும் ஒரு திருநாள். தமிழ் மக்களின் வாழ்வில் மண்ணும் விவசாயமும் சூரியனும் உழைப்பும் உறவுகளும் ஒரே நூலில் கோர்க்கப்பட்டிருக்கும் என்பதை நினைவூட்டும் திருவிழா பொங்கல் திருநாளாகும். மார்கழி முடிந்த தை பிறக்கும் தருணம் பழையன கழிந்து புதியது புகும் நேரம். இதனால் தான் இப்போகி அன்று தேவையற்ற பயனற்றவற்றை விடை கொடுத்து புதிய வாழ்க்கைக்கு வழி விடுகின்றோம். அன்று எரிக்கப்படுவது பழைய துணிகள் மட்டுமல்ல, மனதில் தேங்கிய கோபம், வன்மம், பொறாமை, சோர்வு, பகைமை உணர்வுகள் இவைகளையும் மதித்துவிட்டு புதிய உற்சாகத்துடன் தை முதல் நாளில் வாழ்க்கையை தொடங்குவதுதான் போகியின் உண்மையான அர்த்தம். பொங்கல் திருநாள் உழவர்களின் திருநாள். நாம் உண்ணும் உணவு அங்காடியில் உருவானது அல்ல, அது மண்ணிலிருந்து, வியர்வையிலிருந்து, பொறுமையிலிருந்து பிறந்தது. அதனால்தான் உணவை கொடுக்கும் மண்ணுக்கு, மண்ணிலிருந்து உணவை உருவாக்கும் விவசாயிக்கு, அதை அன்புடன் சமைத்து தரும் தாய்க்கு, உழைப்பின் துணை நிற்கும் மாடுகளுக்கு, உயிர் கொடுக்கும் சூரியனுக்கு நன்றி சொல்லும் விழாவாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது. சூரியன் மீண்டும் நம்மை நோக்கி பயணிக்க தொடங்கும் காலம் இது. உயிர் சக்தி அதிகரிக்கும் நேரம். அதனால்தான் சூரியனுக்கு புதிய அரிசி, பால், வெல்லம் சேர்த்து பொங்கல் படைக்கின்றோம். உணவு என்பது வயிற்றை நிரப்புவது அல்ல, உயிரை நிலை நிறுத்துவது. மாட்டுப் பொங்கல் அன்று உழைப்பில் துணை நின்று மாடுகளுக்கும் நன்றி செலுத்தப்படுகிறது. அவை சக்தியாகவும் தாயாகவும் வாழ்வின் ஆதாரமாகவும் மதிக்கப்படுகின்றன. சங்க காலம் துவங்கி அனைத்து உயிர்களையும் உறவாக பார்த்து அவற்றுடன் ஒன்றிணைந்து வாழ்வது தமிழர்களின் மரபாக இருந்து வருகிறது.
காணும் பொங்கல் உறவுகளை இணைக்கும் நாள், அயலாரை அணைக்கும் நாள், சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் நாளாக கொண்டாடப்படுகின்றது. ஏனெனில் ஒற்றுமை இல்லாமல் விவசாயம் இல்லை, வாழ்க்கையும் இல்லை. ஒரு காலத்தில் நமது தேசத்தில் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கொண்டாட்டம் இருந்தது. ஏனெனில் கொண்டாட்டம் இல்லாத வாழ்க்கை சுமையாக மாறிவிடும் என்பதை நமது பண்பாடு நன்கு அறிந்திருந்தது. பொங்கல் பண்டிகை நமக்கு இயற்கை, உழைப்பு, உறவுகள் என அனைத்திற்கும் நன்றி செலுத்தும் பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. நன்றி ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்துவதால் இதை தமிழர்களின் திருநாளாக கொண்டாடுகின்றோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி.